Tamil வணக்கம். இலங்கை தமிழர் அரசியல் வரலாற்றில் தவிர்க்கப்பட முடியாத, எல்லோரும் அறிந்து கொள்ளப்பட வேண்டிய கிழக்கு மாகாணத்தின் பிரபல அரசியல் தலைவராக இருந்த சொல்லின் செல்வர் செல்லையா ராஜதுரை அவர்கள் தன்னுடைய 98வது வயதில் தமிழகத்தில் மரணமடைந்திருக்கின்றார். இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றை அறிய விரும்புகின்ற இன்றைய இளையோர் சொல்லின் செல்வர் செல்லையா ராஜதுரையையும் அவருடைய அரசியல் வரலாற்றையும் அறிந்து கொள்வது இலங்கை தமிழர்களுடைய அரசியல் வரலாற்றிற்கு மிக அவசியமானதாகும். 1956 இருந்து 1989 வரை கிழக்கு மாகாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். தந்தை செல்வா கூட ஒரு தடவை தோல்வியடைந்திருக்கின்றார். ஆனால் தோல்வியடையாத ஓர் அரசியலை தன்னுடைய வாழ்க்கையில் நிலை நிறுத்திய Tamil தலைவர் இவராகும். மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய முதல்வராக அரசியல் வரலாற்றை ஆரம்பித்து மட்டுநகர் ஆனைப்பந்தி ஆண்கள் பாடசாலையில் ஆரம்ப கல்வியை கற்று அதன் பின்னர் மட்டுநகர் மாநகர சபையினுடைய முதல்வராகி 60, 65, 70, 77 ஆகிய தேர்தல்களில் தொடர்ந்தேர்ச்சியான வெற்றியை பெற்ற இவர் 1979 மாசி 10 தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டு 1979 மார்ச் 7 ஐக்கிய தேசிய கட்சியில் சேர்ந்தது வரை இவருடைய வரலாறு ஒரு பகுதியாகவும் அதன் பின்னர் இன்னொரு பகுதியாகவும் இரண்டு பகுதிகளை கொண்டதாக அமைந்திருந்தது. சொல்லின் செல்வர் ராஜதுரையை இன்றைய இளையோர் அறிய வேண்டியது மிக முக்கியமாகும். தமிழர்கள் வாழுகின்ற பிரதேசமாகிய வடக்கையும் கிழக்கையும் பிரிக்க செயற்பட்டவர்களும் வடக்கையும் கிழக்கையும் இணைக்க செயற்பட்டவர்களும் எந்த இடத்தில் தவறு விட்டார்கள் என்பதை அறிவதற்கு இவருடைய வாழ்க்கை மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. எப்படி தெற்கினுடைய அரசியலில் கண்டி சிங்களவர் கரையோர சிங்களவர் இடையே இருக்கின்ற பிளவானது அவர்களுடைய அரசியல் முரண்பாட்டினுடைய ஆணி வேராகவும் அரசியல் மகா வெடிப்புகளை ஏற்படுத்திய ஆரம்ப புள்ளியாகவும் இருந்ததோ, அதுபோல Tamil மக்களினுடைய அரசியலில் வடக்கு, கிழக்கு, மலையகம் என்கின்ற மூன்று பகுதிகளும் அதற்குள் ஏற்பட்டிருந்த வேறுபாடுகளும் தமிழர் அரசியலின் மகா வெடிப்புகளை உருவாக்கிய நிகழ்வுகளை உள்ளடக்கி இருக்கின்றது. இவற்றை பேசாது தவிர்த்து புதியதொரு அரசியலை பேசுவதும் சிரமமானதே. மலையகத்திற்கு சௌமியமூர்த்தி தொண்டமான் தலைவராகவும், வடக்கே தந்தை செல்வா தனிப்பெரும் தலைவர் ஜி ஜி பொன்னம்பலம், கிழக்கே சொல்லின் செல்வர் செல்லையா ராஜதுரை என்று இந்த பிரதேசங்களினுடைய அரசியல் நட்சத்திரங்களாக இருந்தவர்களில் ஒருவர் செல்லையா ராஜதுரை அவர்கள். முதலாவது இவருடைய திறமை என்ன, தந்தை செல்வா மிகச்சிறந்த தமிழர்களினுடைய தலைவராக இருந்தாலும் அவர் கூட தேர்தலில் ஒரு தடவை தோல்வியடைந்திருக்கின்றார். ஆனால் செல்லையா ராஜதுரை அவர்கள் மட்டக்களப்பில் ஒரு தடவை கூட தேர்தலில் தோல்வியடைந்தது இல்லை. இதுவே இவர் கிழக்கின் தனிப்பெரும் அரசியல் தலைவராக திகழ்ந்ததன் அடையாளமாகும். வடக்கே வருகின்ற பொழுதெல்லாம் மிக பெரும் வரவேற்பை பெற்ற ஒரு தலைவராக இருந்தவர் செல்லையா ராஜதுரை. வல்வை ரேவடி கடற்கரையிலே இவருடைய உரை தேர்தலுக்காக இடம்பெறுகின்றதென்றால் அந்த மைதானமே நிறைந்து போய் இருக்கும். வடக்கின் தலைவர்கள் எவருக்கும் கிடைக்காத மகத்தான வரவேற்பு இவருடைய மேடை பேச்சிற்கு கிடைக்கும். இவருடைய மேடை பேச்சு அடுக்கு மொழிகளை கொண்டதாக இருக்காது, ஆக்ரோஷமானதாகவும் இருக்காது. ஆனால் சொற்களை சரியான முறையில் தேர்ந்தெடுத்து இவர் பேசுகின்ற பொழுது மக்களினுடைய உள்ளத்திலே பதியக்கூடியவாறு பேசுவதில் சொல்லின் செல்வர் ராஜதுரைக்கு இணையானவர் வேறு ஒருவர் இல்லாத அரசியல் களம் அன்று இருந்தது என்பதை மறுக்க முடியாது. இதனால் வடக்கின் சிறந்த நட்சத்திர தலைவர்கள் எல்லாம் சிறிது காழ்ப்புணர்ச்சியுடன் பார்த்த ஒரு சிறந்த மேடை பேச்சாளராக இவர் இருந்தார் என்பது மிகை கூற்றாக அமையாது. எப்பொழுதுமே இந்தியாவினுடைய அரசியலும் இந்தியாவினுடைய இலக்கியமும் இந்தியாவினுடைய சினிமாவும் இந்தியாவினுடைய எழுத்துமே இலங்கை Tamil மக்களினுடைய தொடர்கதையாக இருப்பது போல தமிழகத்தினுடைய திராவிட அரசியலே தமிழர்களினுடைய அரசியல் மாடலாக மாறிய பொழுது அந்த திராவிடத்தினுடைய குறைபாடுகள் தமிழர்களினுடைய அரசியலுக்கு உள்ளேயும் உள்நுழைந்தது தவிர்க்க முடியாததாக அன்று இருந்தது. அதை தவிர்த்து வடிகட்டி பாவிக்க தவறியது Tamil கல்வியியலாளர் இழைத்த தவறாகவும் அன்று இருந்தது. இந்த மாடல் பல பிளவுகளை ஏற்படுத்தும் என்பதை தமிழகம் நிதர்சனமாக காட்டிக் கொண்டிருந்த வேளையில் அந்த மாடல் இலங்கையிலும் அதே பிரச்சனைகளை ஏற்படுத்தியது. தமிழர் விடுதலை கூட்டணி என்கின்ற புதிய அணியை உருவாக்கிய பொழுது Tamil மக்களினுடைய துயரமான காலகட்டம். தந்தை செல்வா, தனிப்பெரும் தலைவர் ஜி.ஜி. பொன்னம்பலம் ஆகிய இருவரும் மறைகின்றார்கள். அதன் பின்னர் தலைமைத்துவத்திற்கான இடத்திற்கு யார் வர வேண்டும் என்றால் அங்கு முன்னணியில் அனுபவ ரீதியாகவும் தொடர் வெற்றி ரீதியாகவும் தமிழரசு கட்சியில் இருப்பவர் சொல்லின் செல்வர் ராஜதுரையாகவே இருந்தது. அவரே தலைமை தாங்குவார் என்கின்ற நிலைமை அந்த இடத்தில் புயலாக வீசியது. இந்த இடத்தில் நாம் சிறிது நிறுத்தி அண்ணாவிற்கு பின் என்ன நடைபெற்றது என்று பார்ப்போமாக இருந்தால், அறிஞர் அண்ணாவிற்கு பின்னதாக முறைப்படி தலைவராக வரவேண்டியவர் இரா நெடுஞ்செழியன் தான். ஆனால் மு. கருணாநிதி, எம்.ஜி. ராமச்சந்திரன் ஆகிய இருவரும் இணைந்து இரா நெடுஞ்செழியன் திறமையற்றவர் என்று கருணாநிதியை அந்த இடத்துக்கு கொண்டு வந்தார்கள். அந்த இடத்திலேயே திராவிட மாடலினுடைய மிகப்பெரிய பிளவுகளை நோக்கி அது செல்ல போகின்றது என்பதும், திராவிட கட்சிக்குள் ஏற்பட்ட மாபெரும் மகா வெடிப்பு அது என்பதும், பின்னர் வரப்போகின்ற பிளவுகளுக்கு அதுதான் முதல் பிளவாகவும் அமைந்தது. அதுபோலத்தான் இந்த இடத்தில் வடக்கின் முன்னணி தலைவராகிய அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் தேர்வு செய்யப்பட்ட பொழுது உண்மையில் வரவேண்டிய திறமைசாலியாகிய ராஜதுரை அவர்கள் அந்த இடத்திற்கு வர முடியாமல் போகின்றது. அப்பா பிள்ளை அமிர்தலிங்கமும் சொல்லின் செல்வர் ராஜதுரையும் இணை பிரியாத நண்பர்களாக இருந்தாலும் இருவருமே மிகச்சிறந்த திறமைசாலிகளாக இருந்ததனால் இந்த இருவரில் ஒருவரை தேர்வு செய்கின்ற விடயத்திலே Tamil தலைவர்கள் இழைத்தது தவறா இல்லையா என்பதை பின்னர் காலம் எடுத்துரைத்தது. 77ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் கடைசி நேரங்களிலே நடைபெற்ற சம்பவங்கள் வரலாற்றில் என்றும் அழிக்க முடியாதவையாக இருந்தது. மட்டக்களப்பு 2 பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்யக்கூடிய ஒரு தொகுதியாகும். இந்த தொகுதியில் காசியானந்தனையும் ராஜதுரையையும் நிறுத்துகின்றார்கள் 2 ஆசனங்களையும் வெற்றி பெறுவதற்கு. ஆனால் அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ராஜதுரைக்கு முன்னுரிமை வழங்கினார்கள். உதயசூரியன் சின்னமா, தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னமா, ராஜதுரை எதை வேண்டுமானாலும் தெரிவு செய்யலாம் என்று கூறியிருந்தார்கள். ராஜதுரை முதலில் வீட்டு சின்னத்தையே தேர்வு செய்தார். காசியானந்தனுக்கு உதயசூரியன் சென்றது. அதன் பின்னர் திடீரென இரவு தொலைபேசி செய்த ராஜதுரை தனக்கு உதயசூரியன் வேண்டும் என்று கேட்டார். இதனால் அவருக்கு உதயசூரியன் சென்றது. கடைசி நேரத்தில் அப்பொழுது வீசிக்கொண்டிருந்த அலை உதயசூரியன் சின்னத்தை நோக்கித்தான் வீசிக்கொண்டிருந்தது என்பதை சரியாக அடையாளம் கண்டு அந்த இடத்தில் அரசியலை திசை திருப்பி அந்த சின்னத்தை பெற்றுக்கொண்டது ராஜதுரை அன்று தன் மீது நடத்தப்பட்ட பின்னணி அரசியல் சதுரங்க பலகையிலே அவர் ஆடிய ஆட்டம் சரியாக இருந்தது. அதே நேரம் முன்னர் எப்படி தமிழரசு கட்சி காலத்தில் ராஜதுரை அவர்கள் கிழக்கினுடைய நட்சத்திர பேச்சாளராக வடக்கிற்கு வந்தாரோ அதுபோல கிழக்கின் நட்சத்திர பேச்சாளராக தமிழர் விடுதலை கூட்டணி காசியானந்தனை இறக்கியது. அவரும் வல்வை ரேவடி கடற்கரையில் பேசுகின்ற பொழுது அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்களை வானளாவ புகழ்ந்து பேசினார். பாராளுமன்றத்தில் கதிரையில் இருந்து தூக்கி வீசப்பட்டார் அமீர் அண்ணா என்று நாளை செய்தி வரும் என்று முழங்கினார். எனவே அப்பா பிள்ளை அமிர்தலிங்கமா இல்லை சொல்லின் செல்வர் ராஜதுரையா என்ற நிலையில் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் கிழக்கில் ஒரு புதிய தலைவரை ராஜதுரைக்கு பதிலாக உருவாக்குகின்றார் என்கின்ற ஓர் எண்ணத்தை உருவாக்குவது போல இந்த நிகழ்வுகள் எல்லாம் மெல்ல மெல்ல நகரத் தொடங்கின. அந்த இடத்தில் ராஜதுரை அவர்களுக்கும் காசியானந்தன் அவர்களுக்கும் இடையே மட்டக்களப்பில் தேர்தல் மோதல் வெடித்தது. இதுதான் மிக பெரும் பிரச்சனையாக அமைந்தது. தமிழரசு கட்சி தமிழர் கூட்டணியாக மாறி தனக்குள் மோதிக்கொண்ட ஓர் இடமாக இருந்தது. இந்த இடத்தில் காசியானந்தன் அவர்களினுடைய உரையிலே மட்டக்களப்பில் ராஜதுரை அவர்கள் அதற்கு இத்தனை கோடி இதற்கு இத்தனை கோடி என்று ஒதுக்கினார்கள். ஆனால் மட்டக்களப்பு நகரத்தில் மக்கள் கழிவறைக்காக ஒதுங்குவதற்கு ஒரு கோடி கிடையாது என்று அவர் தன்னுடைய அடுக்கு மொழியில் பேசிய பொழுது ராஜதுரை அவர்களுடைய எதிர் ஆசீர்வாதமானது மட்டக்களப்பில் எச்சி கையால் காகம் கலைக்காத முதலாளிமார்கள் இன்று இந்த ஏழை ராஜதுரைக்கு எதிராக காசியானந்தன் பக்கம் நிற்கின்றார்கள் என்று பேசினார்கள். எனவே இந்த இருவரும் தமக்கு அடுத்ததாக வெற்றி பெறப் போகின்றவரை கைவிட்டிருந்தார்கள். தமக்குள் மோதிக்கொண்டார்கள். தேர்தல் முடிவில் ராஜதுரை வெற்றி பெற்றார், காசியானந்தன் தோல்வியடைந்தார். இதுதான் முக்கியமான ஒரு வெடிப்பாக இருந்தது. இந்த வெடிப்பு அத்துடன் முடிந்துவிடவில்லை. இது தொடர்ந்து 1979 ராஜதுரை அவர்கள் தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டு JR ஜெயவர்த்தனாவினால் அப்போதிருந்த சட்டங்களின் படி ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக அந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டால் அதன் பின்னர் பாராளுமன்றம் வர முடியாது என்று அவர் ஒரு சட்டத்தை வைத்திருந்தார். அதை மாற்றி ராஜதுரையை ஐக்கிய தேசிய கட்சியில் இணைத்துக் கொண்டார். இந்த இடம் வரும் வரை இது சிக்கலாக அமைந்தது. திராவிட கட்சிகளுக்குள்ளே இது ஒரு மோதலாக வந்த பொழுது வடக்கு கிழக்கு என்கின்ற பிரதேச சிக்கல்களை உருவாக்குவதாக அமையவில்லை. ஆனால் இந்த சிக்கல் பிரதேச பிரச்சனையை உருவாக்கும் என்பதை Tamil தலைவர்கள் தெரிந்தும் அதை சீர் செய்ய தவறிவிட்டார்கள் என்ற விமர்சனங்களும் அன்று வந்தது. ஆனால் அரசியல் என்பது நயவஞ்சகமானது, அது துரோகமானது, அது முதுகில் குத்துவது, அது தனது இருத்தலுக்காக எந்த நியாயத்தையும் பேசிக்கொள்ளும் என்கின்ற கோணத்தில் பார்ப்போமாக இருந்தால் இந்த அரசியல் அதைத்தான் கொண்டிருந்தது. அது வெள்ளை நிற ஆடைகளை அணிந்தபடி பின்புறம் கருப்பு நிற அரசியலை செய்த காரணத்தினால் ஏற்பட்ட சிக்கலானது ஒரு மகா வெடிப்பு போல வடக்கு கிழக்கு அரசியல் சூறாவளியாக மாறிய பொழுது அந்த வெடிப்பு தான் இன்று வரை Tamil மக்களினுடைய அரசியல் தலைவிதியை தீர்மானிப்பதாகவும் இந்த நிலை மறுபடியும் வராமல் தடுப்பதற்கான வேலைகளை Tamil தலைவர்கள் சரியான முறையில் செய்யாத காரணத்தினால் அது மேலும் தொடர்வதற்குரிய ஒரு அரசியல் சிக்கலாகவும் மாற்றமடைந்தது. ராஜதுரை அவர்களை ஐக்கிய தேசிய கட்சியில் சேர்த்து அவரை இந்து கலாச்சார அமைச்சராக நியமித்ததில் இருந்து JR Jayewardene அவருக்கு முதலாவதாக 2 கோடி ரூபாய் பெறுமதியான காசோலையை வழங்கினார் அவருடைய அமைச்சிற்கு. அதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்து கலாச்சார அமைச்சாக அமைந்தது. இதன் பின்னர் ராஜதுரை அவர்களுடைய செயற்பாடு எப்படி இருந்தது? அவர் பலவேறு பதவிகளை வகித்திருந்தாலும் கூட அவரோடு பழகியவர்கள் கூறிய பிற்காலத்து கருத்துக்களின்படி அவர் தமிழரசு கட்சியில் இருந்த பொழுது எப்படி Tamil உணர்வாளராக இருந்தாரோ அதுபோலத்தான் அவர் கடைசி வரை தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு நடத்தினார் என்பதுதான் அவருடைய தமிழரசு கட்சியிலிருந்து விலத்தப்பட்டதன் பின்னர் வந்த வாழ்க்கை வரலாற்றில் பலருடைய சாட்சியங்களாகவும் இருக்கின்றது. ஆனால் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்களும் சிறந்த ஒரு தலைவராகவே இருந்தார். இவரும் அதுபோல ஒரு சிறந்த தலைவராகவே இருந்தார். ஆனால் ராஜதுரை தலைமை தாங்கி இருப்பாராக இருந்தால் தமிழினத்தின் வரலாறு எப்படி சென்றிருக்கும்? அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் தலைமை தாங்கிய பொழுது தமிழினத்தின் வரலாறு எப்படி சென்றிருக்கும் என்பதை அனுபவபூர்வமாக இப்பொழுது பார்த்திருக்கின்றோம். எனவேதான் இந்த இடத்தில் சொல்லின் செல்வர் ராஜதுரை அவர்கள் மிகச்சிறந்த மேடை பேச்சாளராகவும் தமிழகத்தில் மக்கள் திலகம் MG Ramachandran போன்றவர்களுடன் நெருங்கிய தொடர்புடையவராகவும் அவருடைய மொழி நடை, ஆளுமை, எடுத்துரைத்தல் என்பன Tamil கூறு நல்லுலகில் தவிர்க்கப்பட முடியாத ஒன்றாகவும், அரசியல் மேடைகளிலே பேசுவதற்கு மிகச்சிறந்த மேடை பேச்சாளராக தமிழகத்திற்கு இணையான ஒருவராக இருந்தவரும் மட்டுநகர் ராஜதுரை என்றால் அதை யாராலும் மறுக்க முடியாது. அவர் 98வது வயதில் மரணமடைந்திருக்கின்றார். அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் ஆகட்டும், சொல்லின் செல்வர் ராஜதுரை ஆகட்டும், தமிழர்களுக்கு தலைமை தாங்கிய தலைவர்கள் என்கின்ற அடிப்படையில் அவர்களுடைய காலத்தில் அவர்களுடைய சக்திக்கு மீறிய பல தவறுகள் நடந்திருக்கின்றன என்பதை அறிந்து அவற்றை செம்மை செய்து மீண்டும் வராமல் இருப்பதற்கு தமிழினம் தன்னை வழி நடத்தி இருக்க வேண்டும். அப்படி செய்ததா இல்லையா என்பதை ஆய்வு செய்வதற்கும் இனி அப்படி செய்யாமல் நடப்பதற்கும் சொல்லின் செல்வர் ராஜதுரை அவர்களுடைய வாழ்க்கை வரலாறும் அவருடைய நெடிய அரசியல் பயணமும் மிக முக்கியமான ஒன்றாக அமைவதனால் இது தரப்படுகின்றது. இந்த ஆக்கத்தின் மூலமாக எந்த ஒரு தலைவரையும் குறை சொல்வதோ நோக்கமே அல்ல. அரசியல் ஆய்விற்கும் இன்றைய புலம்பெயர் இளையோர் இந்த விடயங்களை அறிந்தால்தான் இதை தொடர்ந்து மேற்கொண்டு அவர்கள் சிந்திக்கவும் முடியும் என்பதனால் சொல்லின் செல்வர் ராஜதுரை அவர்களுடைய நினைவலைகளில் இதை தருகின்றோம். அவர் இலங்கையின் கிழக்கே மிகச்சிறந்த அரசியல் நட்சத்திரமாக இருந்தார் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.